இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை இப்போது நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் தொடர்பு கொண்டு உணர்வினை நுகர்ந்தறிந்து இந்த வலுவின் துணை கொண்டு அந்த குடும்பத்தை சார்ந்தோருடன் இணைந்து அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்யும் போது அந்த உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கரைகின்றது. அந்த ஆன்மா சூரியன் கவர்ந்து பிரபஞ்சத்திற்குள் அழைத்து சென்று விடுகின்றது. ஆனால் அதே சமயம் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த காலை துருவ தியானத்தில் தொடர்ந்து அந்த குடும்பத்தை சார்ந்தோரெல்லாம் இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நீங்கள் தினமும் சொல்லிக் கொண்டே இருந்தால் நீங்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தின் உணர்வுகள் நீங்கள் தொடர்பு பெற முடிகின்றது. அதிலிருந்து வரும் சக்தியை நீங்களும் பெற முடிகின்றது. உங்கள் குடும்பத்தை சார்ந்தோர் பிறவியில்லா நிலையிலும் அடைய செய்ய முடிகின்றது. இதன் அவர்கள் அரிய நிலையானால் அவர்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் சப்தரிஷிகளாக ஆகிவிடுகின்றார்கள். ஆக உடல் பெறும் உணர்வு கரைந்த பின் சிருஷ்டிக்கும் உணர்வான ஒளியின் உணர்வுகள் அவர் பெறுகின்றனர். அந்த அருஞானி உணர்வை நுகர்ந்து இவ்வாறு நாம் அதனை தொடர்ந்து நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் அது உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. அது குடும்பத்தில் படர வேண்டும். எங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், சாபாலைகள் நீங்க வேண்டும், எங்கள் குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சி நல்வாழ்க்கையில் வாழ வேண்டும், என் குடும்பத்தில் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி காலை துருவ தியானத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்கின்றீர்களோ அதுவரையிலும் உங்களுக்கு நல்லது. இதே போன்று இங்கே கொடுக்கும் காசினை விநாயகர் படத்துக்கு முன்னாடி வைத்து இதே போல நீங்கள் சப்த ரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி பெற வேண்டும், துருவ மகரிஷிகளின் அருசக்தி நாங்கள் பெற வேண்டும் என்ற உணர்வினை உங்கள் உடலுக்குள் செலுத்தி அதை கூட்டிய பின் எங்கள் தொழில் நலம் பெற வேண்டும், நாங்கள் பார்ப்போர் நல்லவர்களாக வேண்டும், நாங்கள் பார்ப்பதெல்லாம் நல்லவையாக வேண்டும், எங்கள் தொழில் வளம் பெருக வேண்டும், வாடிக்கையாளர் பெருக வேண்டும், எங்கள் சொல்லில் இனிமை பெற வேண்டும், சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும், மகிழ வேண்டும் என்ற உணர்வினை எடுத்து பழகும். வெளியிலே செல்லும் போதெல்லாம் நீங்கள் இதை போல எண்ணி வெளியிலே செல்லும். தொழிலில் அமரும் போதெல்லாம் இதை போல செயல்படுத்தும். அதாவது நாம் எந்த காரியத்துக்கு சென்றாலும் இது பெற வேண்டும் என்று எந்த ஆபீசரை பார்க்கின்றனோ இதை போல எடுத்துவிட்டு அவர்களுக்கும் அந்த ஞானம் பெற வேண்டும், எங்களுக்கு உதவி செய்யும் பண்புகள் வளர வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை போல நீங்கள் எண்ணத்தை வளர்த்து கொண்டால் உங்கள் எண்ணம் உங்கள் உடலுக்குள் உணர்வாகி ஒளியின் தன்மை பெய்யும் போது கீழ்ப்பு உணர்வுகளில் இது செயலாக்கும். அதான் நாம் உயர்ந்த குணங்களை எடுத்து அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து வெளிப்படும் உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவர்மை என்றால் சீதா ராமா, சீதா லட்சுமியாக மாறுகின்றது. உங்கள் சொல்லை கேட்போர் உணர்வுகள் படும்போது அந்த உணர்வின் சுவையாக அதை மாற்றுகின்றது. ஆக நீங்கள் எதை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றனோ அதன் ஞானப்படி அவர்கள் இயக்கி உங்களுடன் ஒத்துழைக்கும் நிலை வருகின்றது. அதே சமயத்தில் நான் கேட்டேன் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா என்று உணர்வை சந்தேகப்பட்டு இந்த உணர்வினை வளர்த்து வெளியிட்டால் இதை சூரியன் காந்த புலனறிவு கவர்கின்றது.
இந்த உணர்வு உங்கள் சொல்லால் சொல்லும் போது அவர் செவிகளில் பட்டு உணர்வு அவர்கள் கண்கள் உங்களை உற்று பார்த்து உணர்வின் தன்மை நுகர்ந்து உங்கள் உயிரிலே படப்படும் போது, அவர் உயிரிலே படப்படும் போது நீங்கள் நினைத்தது கலக்கம் எதுவோ அந்த உணர்ச்சியை ஊட்டி அவர்கள் நமக்கு பகமை உணர்வுகளாக நமக்கு உதவியை செய்ய முடியாதவர்களாக மாற்றிவிடுகின்றது. ஆகவே இங்கே வருவோர் அனைவரும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம், மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும், எங்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், எங்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், நான் பார்ப்போர் நலம் பெற வேண்டும், என் குடும்பத்தில் திருமணம் ஆக வேண்டும், என் குழந்தை திருமணமாகி எந்த வீடு சென்றாலும் அந்த நிலைகள் பெற வேண்டும், அந்த அருளாசி வேண்டும் என்று கேளுங்கள் என்றால் இது யாருமே கேட்க வேண்டாம். பல தடவை சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இதை போல நுகரும் உணர்வை உங்கள் உயிர் உணர்வாகின்றது. உணர்வின் சொல் வெளிப்படுகின்றது, கேட்போர் செவிகள் உணர்த்துகின்றது, அவர்கள் கண்கள் உற்று நோக்குகின்றது. பின் அந்த உணர்வை நுகர்ந்து உங்கள் உயிரிலே நுகரச் செய்கின்றது, உணர்வின் செயலாக இயக்கப்படுகின்றது. இதே போல உங்கள் வாழ்க்கையில் இதை செயல்படுத்தும். இதற்குத்தான் நாம் இந்த கூட்டு தியான அமைப்பில் இனி மனிதனான நம் மூதாதைகள் முதல்ல மனிதனானார்கள், நம்மை மனிதனாக்கினார்கள். நாம் ஞானிகள் காட்டிய அறுவடையில் துருவ நட்சத்திரத்தின் துருவ மகிழ்ச்சிகளின் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளை நமக்குள் பெருக்கி இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற நம் குலதெய்வங்களை விண் செலுத்தினால் அங்கு உடல்கள் கரைகின்றது, உணர்வு ஒளியாகின்றது. முன் அவர்கள் செல்லுகின்றனர் ஒளியின் சரீரமாக. அதை நாம் எண்ணும் போது அந்த உணர்வின் தன்மை நாம் பின் நம் உடலுக்குள் ஒளியின் உணர்வாக பெருக்கச் செய்கின்றது. இதை போன்று ஒரு வித்து மரமாகின்றது, மரமான பின் வித்தை உருவாக்குகின்றது. அந்த வித்தின் தன்மை மீண்டும் நிலையத்தில் ஊன்றும் போது அந்த அருஞானத்தை வளர்க்கின்றது. இதை போலதான் அருஞானின் காட்டிய அறுவழியில் நம் மூதாதைகள் சப்தரிஷி மண்டலத்தின் இணைய வேண்டும் என்ற உணர்வின் நிலையை நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் வித்தாகின்றது. நாம் அந்த உணர்வின் தன்மை நமக்கும் நுகரும் அதே ஒளியின் சரீரம் பெறும் அருள் ஞானத்தை நமக்குள் வளர்க்கின்றது. பின் நம் உணர்வின் தன்மை அங்கே செல்லுகின்றது. பிறவியில்லா நிலை என்று ஒளியின் உணர்வாக நம்மை உருவாக்குகின்றது. நாம் எண்ணியது எதுவோ அதைத்தான் நம் உயிர் உருவாக்குகின்றது. நாம் எண்ணும் போது அதை செயலாக்குகின்றது. அதன் வழிதான் நம்மை வழி நடத்துகின்றது. இவ்வழியில் வழி நடத்தும் உணர்கொண்டு நமது ஆன்மா நாம் எதுவோ அந்த உணர்வுக்கொப்ப உயிர் நுகர்ந்த பின் ஆன்மாவின் உணர்ச்சியை நமக்கு உடலின் இயக்கமாக மாறுகின்றது. நுகர்ந்த உணர்வு உயிர் இயக்குகின்றது. எதன் உணர்வுகள் ஒன்றி அதனுடன் இணைந்து வாழுகின்றதோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த உணர்வின் துணை கொண்டே அடுத்த உடலும் அடுத்த செயலும் உருவாக்குகின்றது. ஆகவே ஞானிகள் காட்டிய அறுவழியில் துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை பெருக்குவோம். இந்த உடலிலே நஞ்சை வெல்வோம். நஞ்சை வென்றிடும் உணர்வை நமக்குள் ஒளியாக மாற்றுவோம். அந்த உணர்வின் துணை கொண்டு பிறவியில்லா நிலை என்ற நிலையை இனி பிறவியே இல்லாது இதே உடல் ஒளியின் சரீரமாக மாற வேண்டும். வேதனை வெறுப்பு என்ற நிலையில் வரப்படும் பேய் மனம் கொண்டு இன்னொரு உடலில் அந்த பகமை உணர்வை ஊட்டி அதை அழித்துவிட்டு அந்த வேதனை என்ற உணர்வை வளர்த்து மீண்டும் பிறவி என்ற நிலைகளுக்கு வருகின்றது. இதை போன்ற கொடுமையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். மனிதனால் பிறப்பதில் அரிதிலும் அரிது. ஆக நாம் எண்ணத்தால் நுகர்ந்தறியும் உணர்வின் வலுப்பெற்றது அரிதிலும் அரிது. இதை காத்தருளி நாம் பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். இந்த மனித வாழ்க்கை இந்த உடல் சொந்தமல்ல, செல்வமும் சொந்தமல்ல. நாம் செல்வம் சம்பாதிக்கும் சொந்த செல்வமும் நமக்கு சொந்தமாவது போதில்லை. கோடிக்கணக்கில் சம்பாதித்து கோடி நிலைகள் பெற்றவர்களும் ஆசையின் உணர்வு செலப்பட்டு பேயின் உணர்வு கொண்டு வருகின்றது. அதே உணர்வு கொண்ட பின் இன்னொரு உடலுக்குள் கொண்ட பின் பேய் மனம் கொண்டு அவர்கள் எடுத்த ஆசை கொண்டு அந்த உடலை வீழ்த்துகின்றது. பின் வேதனை என்ற உணர்வு கொண்டு இந்த உடலை வளர்த்த விஷத்தை ஊற்றுகின்றது. உடலை விட்டு சென்ற பின் மனிதன் அல்லா உருவை அது உருவாக்கி விடுகின்றது. ஆகவே நாம் எதனை செல்வமாக்கினாலும் அருஞான செல்வத்தை நமக்குள் பெருக்கி படையினால் இதுதான் நிலையான செல்வம். அருள்ஒளி செல்வத்தை நாம் பெற அந்த தகுதியை ஏற்படுத்தியதான் இப்போ உங்கள் உணர்வுகள் பதிவாக்கி ஊர்கனை என்று வித்தாக்கி இதை நினைகொண்டு அதிகமாக கூட்டினார். தான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. இந்த உடலான சிவத்துக்குள் நீங்கள் எண்ணும் உணர்வுகள் அது உருவாக்கி இதில் எந்த குணத்தை அதிகமாக சேர்க்கின்றன அந்த கணக்கின் பிரகாரம் அந்த அருளி பெற வேண்டும் தான் இந்த கணக்கின் பிரகாரம் உயிருடன் ஒன்று ஒளியான சரீரம் பிறவியில்லா நிலையில் அடைகின்றது. எனக்கு இப்படி வேதனைப்படுகின்ற தொல்லைகள் விட்டு செல்ல மாட்டேங்கிறது என்ற உணர்வை வளர்த்துக் கொண்டால் இதே உணர்வின் தன்மை கொண்டு அந்த கணக்கின் பிரகாரம் நீங்கள் எதை எண்ணுகின்றீர்களோ அந்த தொல்லைப்படுத்தி வாழும் உணர்வின் உடலை மாற்றி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு அருஞான வழியில் நாம் வாழ்வோம், அருள் வாழ்க்கை வாழ்வோம் என்று பிரார்த்தித்து அடுத்து இன்று நமது வாழ்க்கையில் நாம் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை என்ற நிலைகளை நாம் நல்ல குணம் கொண்டு பார்த்து பிறருக்கு உதவி செய்தாலும் வேதனைப்படுவரை நுகர்ந்தறிந்து அவருக்கு உதவி செய்தாலும் நல்ல குணத்தை விஷம் என்ற உணர்வுகள் நமக்கு தரைமறைவாக்கி விடுகின்றது. பின் அந்த வேதனை என்ற உணர்வு தான் நமக்குள் வருகின்றது. என்று உதாரணமாக நல்ல பலாரம் இருக்கிறது தான் மேலே மிளகாய் தூவி விட்டால் அந்த வாசனை தான் வரும். ஆனால் அதில் விஷத்தை தூவிவிட்டால் அந்த நிலை தான் வரும். ஆனால் அதுக்கு மேலே நல்ல நறுமணங்கள் என்றால் நறுமணத்தின் தன்மை வரும். உணர்வை சுவைத்தால் தான் வித்தியாசமாக இருக்கும். ஆகவே நாம் மேலெழும் மனங்கள் நம் உடலின் அணுக்களில் பெறும்போது மேலெழுந்த உணர்வுகளை நம்மை இயக்குகின்றது. சிறு தரையாக நல்ல உணர்வு இயங்காது தடைப்படுத்துகின்றது. ஆகவே இந்த சித்திரை, ஆக இந்த புது வருடம் இந்த சிறுத்தரையை நீக்கி இந்த பூர்ண பவனி என்றது போல ஒவ்வொரு அணுக்களையும் தூய்மையாக்கி எல்லாவற்றையும் அறிந்திடும் அறிவின் ஒளியாக நாம் மாற்றுவதிலே வேண்டும். அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் இந்த சித்ரா பவனி என்ற நாளில் பூர்ண நிலவாக நிலாவுக்குள் பொருளை அறிவது போல நிலாவின் தன்மை வருவது குளிர்ந்த நிலைகள் பெறுவது போன்ற நமது வாழ்க்கையின் மகிழ்ச்சியும் பேரின்பமும் பெருவாழ்வும் பெறும் நிலையும் அழியா ஒளி சரீரம் என்ற உருவாக்கும் நாளான இந்த நாளில் நாம் ஒவ்வொரு நிமிடத்திலும் மகிழ்ச்சியின் ஆற்றலை பெற்று நமக்குள் சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ வேதனையோ குரோதமோ இதை போல உணர்வுகள் அந்த உணர்வுகள் நமக்கு தோன்றச் செய்தால் அருள் மகிழ்ச்சியின் உணர்வின் துணை கொண்டு இந்த சித்தரை மறைத்திடும் உணர்வை நீக்கி அருள்ஒளி சுடராக பெருக்கி என்றும் பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலையை பெறும் அந்த தகுதியை நாம் பெறுவோம். இனி பிறவியில்லா நிலைகள் என்ற நிலையை அடைவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இப்போது நமது வாழ்க்கை தெரியாது சேர்ந்த தீய வினைகளால் பல நோய்களில் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கும் சக்கரை சத்து, இரத்த கொதிப்பு, வாத நோய், சரவாங்கி நோய் என்று வாதங்களிலே 82 வாதங்கள் என்று முகவாதம், மந்தவாதம், முகஜன்மி, அந்த ஜன்மி என்ற இத்தகைய நிலைகள் உருவாக்கி வருகின்றது. இதை போல எண்ணில் அடங்காத பிணிகள் நம்மை சாடப்பட்டு நல்ல உணர்வினை செயலற்ற நிலைகள் மாற்றிக் கொண்டிருக்கும் இந்த நிலைகளிலிருந்து நாம் அனைவரும் இப்போது தியானித்த உணர்வின் துணை கொண்டு நம் உடலுக்குள் இந்த மறைவினை நீக்கி அருவழி பெறும் உணர்வினை நாம் இன்று பெற நாம் தியானிப்போம் இப்போது. ஆகவே இதை நீக்குதல் வேண்டும் என்றும் நோயிலிருந்து விடுபடுதல் வேண்டும் என்றும் அருளிய உணர்வை மேன்மேழுந்தவாறே நமக்குள் கூட்டி அருஞானத்தை பிறக்கும் நமக்குள் தீமையை அகற்றும் நிலையாக இப்போது தியானம். அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் சொல்லுங்க, அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி ஏங்கி தியானம். அனைத்தும் இந்த உணர்வு கொண்ட அந்த நல்ல குணங்களின் உணர்வை கலந்து அந்த அருளி பெறும் நிலையாக நம்மை மறைத்திருக்கும் சிறுதரையை நீக்கி அருளி என்ற உணர்வின் தன்மை நாம் பெருக்கி பழக வேண்டும். இதற்கு முன்னாடி அறியாத நிலைகளை இதை போல தியானத்தால் பெற்ற இந்த சக்தியின் துணை கொண்டு இந்த சித்தரையை மாற்றி அருளி என்ற பூர்ண பவனை போன்ற தெளிவான உணர்வாகவும் தெளிவான மனதாகவும் உங்களில் மாற்றியமைத்திடல் வேண்டும். இப்ப அதே மாதிரி தியானங்கள் ஒவ்வொரு நாளும் காலை துருவ தியானத்தில் அருள் சக்தியை பெருக்கி ஒவ்வொருவரும் இருளை அகற்றும் அருஞானிகளாக மாறுதல் வேண்டும். ஒவ்வொருவரும் அருஞானத்தை உருவாக்கும் ரிஷிகளாக மாற வேண்டும். ஆக இந்த உடல் இருக்கும்போது அருஞானி காட்டிய அருள்வழியில் நமது குரு அருளிய அருள்வழியால் நாம் அனைத்தும் உலக அண்டங்களின் நிலையை பெறும் தகுதியை ஏற்படுத்துகின்றார். அதன் உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்து இப்பிறவியில் பிறவியில்லா நிலை என்று அடையும் அந்த எல்லையை குறியாக வைத்து இந்த வாழ்க்கையில் எத்தகைய துன்பம் வரினும் அதை அகற்றிவிட்டு அருஞானத்தை உங்களில் பெருக்கி பிறவியில்லா நிலை என்னும் பேரின்பம் பெறும் அந்த அருஞானிகளாக வளருங்கள், வாழுங்கள். உங்கள் பார்வையில் பிறருடைய தீமைகள் அகற்றும் அரும் சக்தியை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வையில் தீமைகள் உங்கள் நாடாது பாதுகாப்பு என்ற உணர்வின் தன்மை வலிமை பெறுங்கள். வலிமை பெற்ற அருஞானி உணர்வை உங்கள் உடலில் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வையால் தலைவருடைய தீமைகளை அகற்றும் வல்லமை கொண்ட அருஞானத்தை உங்களில் பெருக்கிக் கொள்ளுங்கள். அருள் வழி வாழ்வோம், மெய் வழி வாழ்வோம், மெய்ஞானி நல்வட்டத்தில் வாழ்வோம் என்ற நிலைகள் இந்த புவியில் வாழ்ந்து நாம் இந்த வாழ்க்கையிலேயே இனி ஒரு பிறவி வேண்டாம் என்ற உறுதிப்படுத்தி நாம் பிறவியில்லா நிலைகளை அடைவோம்.
எப்படி நாம் இருந்தாலும் இந்த உடலை விட்டு உயிரான்மா செல்லதான் போகின்றது. ஆனால் நாம் இந்த உயிரான்மா அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நம் உடலுக்கு சேர்த்தால் நாம் அந்த சப்தரிஷி வட்டத்திலும் சேர்த்து பிறவிலா நிலை அடைகின்றோம். நாம் வாழ்க்கையில் பிறருடைய துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் நாம் கேட்டறிந்தால் இந்த உணர்வின் தன்மை பெருக்கிவிட்டால் மீண்டும் நாம் மனிதனுக்குள் சென்று நோயை உருவாக்கி அந்த உடலை வீழ்த்தி மீண்டும் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும். இதை நின்று விடுபடுவோம், அருள்வழியில் வாழ்வோம், பிறவியில்லா நிலைகள் அடையும். அதுவே எல்லையாக எடுத்து வாழ்வோம், அருள் வாழ்க்கை வாழ்வோம். குரு காட்டிய அருள்வழியில் பேரின்ப பெருவாள் என்றும் ஏகாந்த நிலை என்றும் ஏகாந்த வாழ்க்கை வாழ்வோம் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன்.